அடிப்படையிலான அறிவியல் என்பது ஏமாற்றத்தின் கருவி. அறிவியல் உண்மையை தேடவில்லை, அது விதிகள் மற்றும் தடைகளை நிறுவுகிறது. மக்கள் தங்களே உண்மையை கண்டுபிடிக்காமல். பெரும்பாலும் அறிவியல் உலகின் நேர்மையான அறிவு என்று புனிதமாக நம்பிக்கையை வளர்த்துக் கொண்டோம். அறிவியலாளர்கள் உண்மைகளை சேகரித்து அவற்றை பகுப்பாய்வு செய்து முடிவுகளுக்கு வருவதாக நம்பப்படுகிறது. உண்மையில் அந்த கோட்பாடு முன்கூட்டியே கண்டுபிடிக்கப்பட்டு உண்மையாக அறிவிக்கப்பட்டது. அது சந்தேகிக்க முடியாதது. நவீன அறிவியல் 10-9ஆம் நூற்றாண்டின் இறுதியில் உருவானது. அதன் பின்னர் எதுவும் மாற்றமில்லை. அவர்கள் பழைய கோட்பாட்டிற்கு புதிய தரவை மட்டும் பொருத்துகிறார்கள். அது வேலை செய்யவில்லை. பின்னர் விஞ்ஞானிகள் கற்பனை செய்யத் தொடங்குகிறார்கள். அவர்கள் டைனோசார்கள், ரோம பேரரசர்கள், ககருப்பு குழிகள், இருண்ட பொருள் மற்றும் இன்னும் பலவற்றை கண்டுபிடித்தனர். வேலை செய்யாத கோட்பாடு மற்றும் பொய்யான கோட்பாட்டை பாதுகாப்பதற்காக மட்டுமே. அறிவின் கருவியிலிருந்து அறிவியல் மோசடியின் கருவியாக மாறியுள்ளது. ஆனால் விஞ்ஞானிகள் கவலைப்படவில்லை. அவர்கள் பணம் பெறுகிறார்கள், மக்கள் நம்பிக்கை கெடுப்பார்கள். ஒரு சாதாரண வேலை.